ரொம்ப பிடிச்ச Donut எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிட முடியும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். 2 கப்பு maida மாவு, ஒரு கப்பு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு கப்பு maida மாவு இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வெது வெதுன்னு சுடணும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த சூடு லேசாக இருக்கணும். அந்த சூடு வச்சுக்கிட்டு இது dry yeast. இதில் வந்து 2 ஸ்பூன், ஒரு டம்ளர் மாவு அல்லது ஒரு கப்பு மாவு எடுத்திங்கன்னா அதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த dry yeast. இது வந்து டீஸ்பூனோட கொஞ்சம் பெருசு, அதனால கொஞ்சம் அளவு கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல் டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போடலாம் 2 கப் மாவு அப்படின்னா. அதில் அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடணும். இப்போ 250 ml cup அப்படின்றதுக்கு ஒரு கப்புன்னா 1 டீஸ்பூன், 2 கப்புன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, அதில் பாதி அளவுக்கு சீனி போட்டு வெது வெதுப்பான தண்ணியில், இப்போ 1/4 டம்ளர் தண்ணி தான் எடுத்துருக்கேன் 2 கப்பு மாவுக்கு. அதை மூடி வச்சுருங்க. நல்ல ஈஸ்ட்டாக இருந்ததுன்னா 10 to 15 மினிட்ஸில் இந்த மாதிரி ரைஸ் ஆகி வந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் கூட நேரம் வைக்கணும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அது சீக்கிரமே இந்த மாதிரி ஃபெர்மெண்ட் ஆகி மேலே வந்துடும் இது. இப்போ இந்த மாவில் இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். எவ்வளோ தூரம் ரைஸ் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மாவில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் இனிப்புக்கு தேவையான அளவு சீனி, இதில் நம்ம 1 ஸ்பூன் தான் போட்டிருக்கிறோம். அதனால் நம்ம இனிப்புக்கு தேவையான ஒரு கப்பு மாவுக்கு 2 டீஸ்பூன் சீனி போட்டுக்கலாம். இப்போ 2 கப்பு மாவுங்கிறதுனால 4 ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான். இல்லை இனிப்பு கொஞ்சம் கூட தேவைப்படுறாங்க கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டுட்டு இந்த ஈஸ்ட்டையும் அதில் கலந்து அந்த மாவில் நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்து பிசைய போகிறோம். எடுத்த உடனே நிறைய தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப லூஸ் ஆயிரும் மாவு. அதனால் கொஞ்சம் அளவு பார்த்து பார்த்து நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ சில வீடியோலலாம் வந்து தண்ணி இந்த அளவு ஊற்றி பிசையணும்னு சொல்லி அளவு காட்டியிருப்பாங்க. நமக்கு அப்படி பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னாக்கா அது சரியாக வராது. அதனால் நம்ம வந்து எப்பயும் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரியே கொஞ்சம் அளவு பார்த்து பார்த்து நம்ம ஊற்றிக்கலாம். ஆனால் மாவு வந்து சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் லேசாக மாவு லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரியே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே ஒரு 1/4 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். அதனால் அநேகமாக ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு 3/4 டம்ளருக்குள்ளே தான் நம்ம இப்போ திரும்ப தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அளவாக ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
அப்படி பிசைஞ்சு எடுக்கும்போது இப்படி ஒன்றா திரண்டு வந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த ஸ்டேஜ் நமக்கு போதுமானது. இப்போ மொத்தமாகவும் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு கையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி அதில் லேசாக தடவி இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா இதே பாத்திரத்தில் திரும்ப வச்சு அதை ரைஸ் ஆகிற அளவுக்கு வைக்க போகிறோம். இப்போ முதல்ல வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிக்கிட்டு அந்த மாவை இதில் போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்தில் அது நல்லா ரைஸ் ஆகி வந்துடும். வெயில் நிறைய அடிச்சதுன்னா சீக்கிரம் வந்துடும். இல்லை வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ரைஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் அந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த புளிக்கிற தன்மையும் இருக்கும். இப்போ இது ஓரளவு நல்லா மேலே வந்துருச்சு. அதில் இருக்க ஏர் பபிள்ஸாக போகிற அளவுக்கு அதை நீங்கள் நல்லா லேசாக அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ட்ரேயில் கொஞ்சம் எண்ணெய் தடவி நான் கொஞ்சம் maida மாவை லேசாக தூவி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து பட்டர் பேப்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பட்டர் பேப்பரை இது மேலே விரித்து வச்சுக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம போடுற Donut இதில் வச்சு நம்ம திரும்ப எடுத்து எண்ணெயில் போடுற நேரம் வரைக்கும் அது அந்த ட்ரேயில் தான் இருக்க போகுது. அப்போ எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த மாவு திரும்ப ஒரு சப்பாத்தி கல்லில் கொஞ்சம் நிறைய மாவு தூவிக்கிட்டு நம்ம கையில் ஒட்டாத ஸ்டேஜ் வரணும். அந்த அளவுக்கு அதை லேசாக பிசைஞ்சிட்டு திருப்பி அந்த பாத்திரத்துக்கே நம்ம மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுக்கிட்டு இப்போ என்ன செய்கிறீங்கன்னாக்கா நம்ம ஒரு உளுந்த வடை போடுற சைஸுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கல்லில் கொஞ்சம் மாவு போட்டு அதுக்கு மேலே இந்த நம்ம பிசைஞ்ச டோனட்டுக்கு பிசைஞ்சிருக்கிற மாவை வச்சு இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாயிரும். டோனட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் நடுவில் பெருசாக ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். மாவு கட்டி சேர்கிற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் எடுத்து விட்டுருங்க, கீழே போட்டுருங்க, அது தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஹோலை வந்து நீங்கள் எந்த ஓரளவுக்கு பெருசு பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த ட்ரேயில் வச்சிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் அது திரும்பவும் கொஞ்சம் நல்லா பெருசாகி உப்பி வந்திருக்கும். இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு வறுத்தெடுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி அது காஞ்ச உடனே அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி அதை ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டு எடுக்கலாம். நிறையா எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா 4-5 போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மொத்தமே நான் கொஞ்சமாக 2 கப்பு மாவுங்கிறதுனால 1 அல்லது 2ஆகவே போட்டு எடுத்துக்கலான்னு சொல்லி கொஞ்சமாக எண்ணெய் விட்ருக்குறேன். இது மாதிரி நல்லா ரைஸ் ஆகி நல்லா பெரிய டோனட்டாக கிடைக்கும். maida மாவில் ரொம்ப சத்து இல்லை அப்படின்னா கூட குழந்தைங்க எப்போவாவது கேட்கும்போது அவங்களுக்கு விரும்புகிறத நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காக தான் அந்த Donut எப்படி செய்யணுங்கிறத போட்டிருக்கிறேன். இந்த மாவு பிசைகிற கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியமானது. அதே போல் இந்த ஈஸ்ட்டு வந்து நல்ல குவாலிட்டி ஈஸ்ட்டாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த மாவு நல்லா ரைஸ் ஆகி வரும். Donut ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எப்போவாவது ஒரு தடவை செய்து பார்க்கலாம். நீங்கள் சிட்டியில் தான் இருக்கிறவங்க தான் இதெல்லாம் வாங்கணும்னு கிடையாது. இப்போ எல்லா இடங்கள்லையுமே இந்த ட்ரை ஈஸ்டெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். நீங்கள் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க.